அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் குடல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, ரைஸ் கூட, பரோட்டா கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தாளிக்க ஸ்டார்ட் பண்ணோன்னா ஈஸியாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, புதினா, மல்லி, பட்டை கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, தேங்காய் பால் எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க போட்டியும் எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு போட்டியில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க, நீள வாக்கில் நறுக்கிட்டு. இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். நான் மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்காங்க அம்மா. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துருக்காங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா புதினா மல்லி சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக தாளிக்கிற மாதிரி வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சேர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் இது டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. புதினா மல்லி ஒரு ரெண்டு செகண்ட் போல் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு மூணு ஏலக்காய் இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா தக்காளி மசிஞ்சு, வெங்காயம் தக்காளி எல்லாமே மசிஞ்சு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கும் போது நமக்கு நல்லா கலர் கிடைக்கும். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அடி பிடிக்காமல். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க boti சேர்த்துக்கலாம். boti சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக விட்டுடலாம். அது நல்லா வதங்கி சுருண்டு வரட்டும்.
இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம Masala ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு தேங்காயிலேருந்து கெட்டிப்பால் தனியாக, தண்ணிப்பால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதாவது செகண்ட் பாலும் தேர்ட் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலில் ஹோம்மேட் கறி Masala நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த கறி Masala இல்லை அப்படின்னா மட்டன் Masala சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுற தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கும் போதும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கல்லுப்பும் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு Masala ரெடி ஆகிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு கிளறி விட்டுட்டு நம்ம இந்த மசாலாவை அதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா சுருண்டு வந்திருக்கு, தண்ணி விட்டுருக்கு. இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. உங்கள் குக்கரில் எந்த அளவுக்கு வேகும் அப்படின்றத பொறுத்து நீங்கள் விசில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு அஞ்சு விசிலில் கரெக்டாக வெந்திருந்தது. குக்கர் அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கும் கெட்டியான தேங்காய் பால் இருக்குல்ல அதையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டால் போதும். உருளைக்கிழங்கும் வெந்துடும், குழம்பு நல்லா திக்காகி கிடைக்கும். சாரி, அந்த கிளிப் மிஸ் ஆகிடுச்சு, அதனால் இதை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு சூப்பரான போட்டி குழம்பு ரெடியாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு, நல்லா திக்காகவும் இருக்குது, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த குடல் குழம்பு சப்பாத்தி, பூரி, பரோட்டா, ரைஸ், தேங்காய் பால் ரைஸ், அப்புறமா வந்துட்டு நெய் சோறு, இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.